அடுத்தாத்து அம்பூஜத்தை பார்த்தேலா, அவ ஆத்துக்காரர் கொஞ்சுறத கேட்டேலா. இந்த லேடிஸ்க்கே அவங்கவுங்க husband என்ன பண்ணினாலும் சாட்டிஸ்ஃபேக்ஷனே வராது. பக்கத்து வீட்டில் என்ன பண்ணுறாங்க, எதுக்கு வீட்டில் என்ன பண்ணுறாங்க, அடுத்த தெருவில் இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க பண்ணுற மாதிரி தான் பண்ணணும். அவங்க அவங்கவுங்க சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி புருஷன் பொண்டாட்டி வாழ்வாங்க. ஒரு ஒருத்தங்களுக்கு மந்த்லி 2 டைம்ஸ் கூட புடவை எடுத்து தர husband இருப்பாங்க. அது மாதிரியே எனக்கும் வேணும் அப்படின்னு எதிர்பார்க்கறது ரொம்ப தப்பு. அதே மாதிரி ஒவ்வொரு ஆணும் அவங்க வளர்ந்த விதம், அவங்க வந்து பெண்களை நடத்துகிற விதம், அவங்க எந்த குடும்பத்துலேருந்து வந்தாங்க, அதை பொறுத்து தான் அவங்க வந்து அவங்க மனைவியை நடத்துறது. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா ரொம்பவே மனைவியெல்லாம் தாங்குவாங்க. ஒரு சிலர் பார்த்தா ஜஸ்ட் லைக் that, எல்லாரும் எல்லா பொம்பளையும் செய்கிற வேலை தானே நீயும் செய்யப்போ அப்படிங்கிற மாதிரி சொல்கிற ஆம்பளைகளும் இருக்காங்க. ரொம்ப உள்ளங்கையில் வச்சு தாங்குற ஆம்பளைகளும் இருக்காங்க. ஸோ நமக்கு என்ன வாச்சுதோ அதை வச்சு தான் நம்ம குடும்பம் நடத்த முடியுமே தவிர, அடுத்த வீடு பக்கத்து வீடு எதிர் வீடெல்லாம் பார்த்தா இதெல்லாம் வந்து என்ன ஆகிறது? உங்கள் வீட்டில் என்ன கதை நடக்குதுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.